கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் முப்பத்தி மூணு வசனம் இருபத்தி ஆறு. அவர்களுடைய சிறையிருப்பை நான் திருப்பி அவர்களுக்கு இரங்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்கள் சிறையிருப்பை நான் திருப்புவேன், உங்களுக்கு இரங்குவேன் என்று சொல்கிறார். எல்லாரும் என்ன திட்டுறாங்க, கண்டிக்காங்க, இரக்கம் கொள்ள வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி யாருமே இல்லை என்று மனசோர்ந்து இருக்கிறீங்களா? ஆனால் நம் கர்த்தர் உங்க மேலே இரக்கமுள்ள தகப்பனாக இருக்கிறார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஏதோ ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில ரொம்ப காயப்படுத்தலாம். கடன் என்கிற சிறையிருப்பு இருக்கலாம், நோய் என்கிற சிறையிருப்பு இருக்கலாம், நஷ்டம் என்கிற சிறையிருப்பு இருக்கலாம், நிந்தை என்கிற சிறையிருப்பு கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு காரியங்களால சந்தோஷமாக இருக்க முடியாதபடி நீங்க இந்த நேரத்துல இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் சிறையிருப்பை நான் திருப்புவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். உனக்கு இறங்கி உங்களுடைய சிறையிருப்பை மாற்றி அற்புதங்களை அவர் செய்வார். உன் கூடாரத்தின் சிறையிருப்பு முற்றிலும் மாற்றப்படும். உன் கூடாரத்தின் சிறையிருப்பு முற்றிலும் மாற்றப்படும். உன் குடும்பத்தில் சமாதானமும் சந்தோஷமும் பெருகும். உன் குடும்பத்தில் சமாதானமும் சந்தோஷமும் பெருகும். நிச்சயமாகவே நடக்கும், அற்புதமாகவே இருக்கும். நிச்சயமாகவே நடக்கும், அற்புதமாகவே இருக்கும். ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.